Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பில்டிங்கோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 40 அடி இருக்குது. 40க்கு 30 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல இருக்குது. ரோட் ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கில் தான். ஸோ இதோட மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம் நார்த் ஃபேஸிங்கில். உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வேணும்னு கேட்டிருந்தாங்க, வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் இருக்கணும்னு. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்படி ஏறி இந்த சைடு ஏறுற மாதிரி வந்து டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து இந்த வாயு மூலையில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்டரி பெட்ரூமு. அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. எப்போவுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து இங்கே வெஸ்ட்டு, இது சவுத்து. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னரில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சன் கம் டைனிங் ரெண்டுமே வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஓப்பன் கிச்சன் மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஓப்பன் கிச்சனாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா, ஹாலோட டைமென்ஷன் வந்து 18 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூமு 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் எதுக்குமே வந்து கொடுக்கல, காமன் டாய்லெட் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் வந்து 6 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து 14 அடிக்கு 14 அடி 6 இன்ச் அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சன் வந்து 14 அடிக்கு 10 அடி 6 இன்ச் அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங் வந்து 14 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா, ஹாலுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங்க்கு ஈஸ்ட் சைடில் விண்டோவும் கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வெஸ்ட் சைடில் வென்டிலேட்டரும், இந்த பெட்ரூமுக்கு செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.